Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு வக்ர பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியில, அதாவது தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில இருந்து வக்ரம் பெறார். அவர் வக்ரம் பெறக்கூடிய காலம், அதாவது குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 9/10/2024, அதாவது புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை 12:25 பயிற்சி ஆகிறார். வக்ரம் பெறார். அவர் வக்ரம் பெற்று வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாதம் 22ஆம் தேதி, அதாவது 4/2/2025, கிட்டத்தட்ட 116 நாட்கள் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரகதியில இருக்கார். இந்த வக்ரமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 12 ராசிக்குமே எப்படிப்பட்ட ஒரு நல்ல பலனை கொடுக்கும், யாருக்கு நல்ல பலனை கொடுக்கும், யாருக்கு வந்து அசுப பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ குரு சூட்சமமோ இந்த மாதிரி ஏதேனும் நடந்தால் அவங்களுக்குத்தான் பிரச்சனை. இல்லை அப்படின்னா பிரச்சனைங்கிறதுக்கு வேலையே இல்லை. குரு பகவான் மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கோச்சார பலத்துல குரு பகவான் வந்து வக்ரம் பெறக்கூடிய காலம் கோச்சாரமே 25% தான் வேலை செய்யும். கோச்சாரமே இந்த கிரகங்களுடைய அடிப்படையில 25% தான் வேலை செய்யுது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த கிரகங்கள் வந்து வக்ரமாகிறதும் வக்ரம்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயமும் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு இல்லாம இந்த கிரகங்களுடைய அடிப்படையில லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு லக்கணத்துல விழுகுது. சனி பகவான் கும்பராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. ராகு பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் இடமான மீன ராசியில அவர் இருக்காரு. குரு பகவான் ரிஷப ராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. செவ்வாய் மிதுன ராசியில இருக்காரு. சூரியன் புதன் கேது கன்னி ராசியில இருக்காரு. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று துலாம் ராசியில இருக்காரு. சரி, இந்த 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலனா கிடைக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, இந்த விருச்சக ராசி அப்படின்னாலே ஒரு விதிவிலக்கு உண்டு. இந்த ராசியினுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். அவர் உங்களுக்காக அஷ்டமஸ்தானத்துல போய் இருக்கார்.
இந்த செவ்வாய் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா உடல் வலிமைக்காரகன் அர்த்தம். ஒரு மனுஷனை வந்து நல்லவனாக்குறதும் கெட்டவனாக்குறதும் செவ்வாயுடைய காரகம். ஒரு நல்லவனாக்குறதும் ஒரு கெட்ட லெவல்ல கொண்டு போய் விடுறதுங்கிறது அது செவ்வாயுடைய காரகம் உண்டு. இந்த விருச்சிக ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2க்கும் 5க்கும் உள்ள அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்துல போயிட்டு வக்ரம் அடைகிறார். 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்துல போய் வக்ரம் அடைகிறதுனால கணவன் மனைவி யாரா இருந்தாலுமே கவனம் கண்டிப்பா தேவை. கூட்டாளிகளோட நண்பர்களோட பேச்சுவார்த்தைகள் கவனம் தேவை. அதுவே ஒரு விபரீதத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா முற்றிலும் சுபக்கிரகம். இந்த சுபக்கிரகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா புத்திரகாரகன், தனக்காரகன் இப்படியெல்லாம் நம்ம அழைக்கக்கூடிய இந்த கிரகமாகப்பட்டது ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தில் இப்ப நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் எல்லாமே பொதுப்படையான பலன். அவரவருடைய ஜாதகத்துல விதி ஜாதகத்துல ஜாதகம் மாறுபடும். அப்படி மாறுபடும் பொழுது இந்த லக்கணத்தில் ஒரு குருவாகப்பட்டவர் அமைகிறார் அப்படின்னா, குரு அப்படின்னாலே சுபக்கிரகம், குழந்தைக்காரகன், தனக்காரகன் இப்படிலாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த குருவாகப்பட்டவர் லக்கணத்தில் அமர்ந்தால் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னலம் கருதாது பிறருக்காக உழைக்கக்கூடிய ஒரு நபரா இருப்பார். சுயநலம் ஒண்ணு இருக்கவே இருக்காது அவருக்கு. யாரு என்ன கேட்டாலும் கையில இருக்கிறத கொடுத்து பழகக்கூடிய ஒரு தன்மையை கொண்டவர். அப்படிப்பட்ட குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல பண்புகள் உடையவர், நல்லா அனுசரிக்கக்கூடியவர். அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல குணம், வழிகாட்டக்கூடிய ஒரு பண்புகள் இதெல்லாம் இருக்கும் ஒரு ஜாதகருக்கு. குருவாகப்பட்டவர் சுபமா அமைஞ்சிட்டாலே ஒருவர் சாஸ்திர சம்பிரதாயங்கள் எதிர்பார்க்கிறது, இறை நம்பிக்கை செயல்படுறது, கருவூலத்துல செயல்படுறது, ஒரு குருவா இருந்து செயல்படக்கூடியது, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு இருக்காரு அப்படின்னா அடுத்தவர்களுக்கு ஒரு புத்தி சொல்லி நல்வழியை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டவர்கள் இந்த குருவினுடைய காரகம் கொண்டவர்கள்.
அப்ப இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருவருக்கு நன்மை செய்தால் அவர் எந்த இடத்துல இருக்காரோ அவருடைய நிலையை பொறுத்து வளர்க்கிறது மட்டும்தான் அவருடைய வேலையே. நல்லதை வளர்க்கிறதும் அவர் தான், கெட்டதை வளர்க்கிறதும் அவர் தான். குருவாகப்பட்டவர் ஒருவருக்கு பலவீனமாக அமைந்தால் ஒரு தனி மனித ஜாதகத்தில் லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ வலுத்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒன்றும் பண்ணிட முடியாது. லக்னாதிபதியோ ராசிதிபதியோ நல்லா இருந்தாலும் சரி, கெட்டு போயிட்டா எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. எத்தனை நல்ல கிரகங்கள் பார்த்தாலும் பலன் இருக்காது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அப்ப கெட்ட விஷயங்கள் செய்யறாரு அப்படின்னா கல்லீரல் சம்பந்தமா, வயிறு சம்பந்தமா, கொடிய நோயான கேன்சர் சம்பந்தமா, இந்த மாதிரி விஷயங்களும் குருவினுடைய காரகம் தான். அப்ப இந்த மாதிரி நோய்களை வளர்க்கக்கூடிய தன்மையும் குருவுக்கு உண்டு. அப்ப குருவாகப்பட்டவர் அவருடைய நிலை இருக்கக்கூடிய நிலையை வச்சுதான் நல்லவரா கெட்டவரா முடிவு பண்ண முடியும். ஒருவருடைய விதி ஜாதகத்தில் அவருடைய ஜாதகத்துல நல்ல நிலைமையில இருந்தா அவருடைய வாழ்க்கையும் சரி, அவருடைய அந்திம காலம் கடைசி காலம் வரைக்குமே அவர் வந்து செல்வ செழிப்போடு வாழ்வார். ஆனால் அவர் பாதகமான பாதிப்புல இருந்தார் அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில குழந்தை பேர் என்பது ரொம்ப ரேரான விஷயமா இருக்கும். பணம் சம்பாதிக்கிறது பெரிய விஷயமா இருக்கும். சம்பாதிச்சாலும் அது கையில தங்குறது அதை விட பெரிய விஷயமா இருக்கும். கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாம் ஒரு கஷ்ட சூழ்நிலைக்கு போய் சுயமா ஒரு வீடு வாசல் கூட இல்லாம தனிப்பட்ட நோயில கடைசி காலம் வரைக்குமே அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பார். இப்படிப்பட்ட நிலையும் உண்டு. எல்லா ஜாதகருமா இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கோடீஸ்வரனா செல்வ செழிப்போடு வாழ்றாங்க. இல்லை இல்ல, எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்படக்கூடிய தன்மையும் நமக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் விதி மதி கதி. இந்த விதி மதி கதிங்கிற ஒரு நேரத்துல குரு பகவான் வந்து வக்ரமாகிறாரு அப்படின்னா ஒரு ஜாதகருக்கு அது 4ல 1 மடங்கு தான் வேலையே செய்யும் அப்படிங்கிறாங்க. 25% தான் வேலை செய்யும். அப்ப அந்த 25% வேலை செஞ்சு சரியா வருமா? பத்தாத சூழ்நிலை. அப்ப இந்த குருவாகப்பட்டவர் 116 நாளைக்கு செயல்படும் பொழுது ஒரு சிலருக்கு அது பாதகமா இருக்கும், ஒரு சிலருக்கு சாதகமா இருக்கும். அப்ப இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜோதிடம், ஆன்மீகம், மத சம்பந்தமான பிரச்சனைகள், இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிறரால தான் மதிக்கப்படுறது, மதிப்புக்கு உள்ளாகிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க நல்ல நிலையில பெறுறது. ஒருவருக்கு தோஷமான ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னா அந்த தோஷமான இடத்த கூட குருவினுடைய பார்வை என்பது தோஷத்தை கூட அடிச்சு நொறுக்கிறோம். தோஷமான இடத்த கூட குருவினுடைய பார்வை என்பது குரு பார்த்தால் கோடி நன்மை உண்டாகும். அப்ப இந்த குருவாகப்பட்டவர் உங்களுக்காக 7ஆம் இடத்துல போய் குரு வக்ரமாகி உங்களுடைய ராசியை பார்க்கிறார், உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப எப்படி இருக்கும்? உங்களுடைய ராசியை பார்க்கிறது என்பதே கோடி புண்ணியம். உங்களுக்கு இன்னைக்கு சனியினுடைய தாக்கம் என்பது அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. அஷ்டம சனியில பாதி அர்த்தாஷ்டம சனி. சனியினுடைய தாக்கம் என்பது இன்னைக்கு சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கார். வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய காலம் சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சனி சூட்சமோ நடந்தால் உங்களுக்கு பிரச்சனை. அதே மாதிரி குரு பகவான் வக்ரம் பெறும் பொழுது குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ குரு சூட்சமமோ இந்த மாதிரி நடந்தா உங்களுக்கு பிரச்சனை. இது மட்டும்தான் ஒரு பாதிப்பை உண்டு பண்ணும். இல்லை அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாதிப்பை உண்டு பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்ப இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் ஒரு நல்ல நிலைன்னு தான் சொல்லலாம். உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்கள் முயற்சிகள் இதுவரை தடப்பட்ட முயற்சிகள் அனைத்தும் நல்லதா மாறும். அண்ணன் தம்பி தங்கச்சி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி சகோதர உறவுகள்ல இருந்து வந்த விரிசல்கள் எல்லாம் நீங்கி நன்மையா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். இந்த நன்மையே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு முயற்சி ஸ்தானங்கள் எல்லாம் நல்லா வேலை செய்யும். இந்த உங்களுடைய அந்த 3ஆம் இடத்த அதிபதி வக்ரமா இருக்கிறதுனால சகோதர உறவுகளுக்குள்ள கொஞ்சம் பண வரவு செலவுகள் பண்றீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா அதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா பணம் வாங்கியிருப்பியே அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிகள்கிட்ட, அதுவே ஒரு பகையா இழுத்து விட்டுரும். அந்த அளவுக்கு கொண்டு போய் விடக்கூடிய ஒரு நேரம் காலகட்டம். கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிதானம் தேவை. இதுவே வந்து ஒரு சிலருக்கு பிரிவுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஆனால் இந்த குருவாகப்பட்டவருடைய பார்வை என்பது சுபமானது. அதனால கொஞ்சம் கவனம் மட்டும் இருந்தாலே நல்ல நிலைக்கு வந்துடலாம். இந்த விருச்சக ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 11ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. 11 அப்படிங்கிறது வந்து லாபஸ்தானம். உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுது வருமானங்கள் கைகூடும்.
குழந்தை பேரு சம்பந்தமா நல்லது நடக்கும். குரு ஏழாம் பார்வையா பார்க்கறதுனால திருமணம் சார்ந்த சமயங்கள் நல்லது நடக்கும். அது சம்பந்தமா உள்ள ஒரு விஷயங்கள், கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் நல்லது நடக்கும். உங்களுடைய 11ஆம் இடத்தை ஐந்தாம் பார்வையா பார்க்கறதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானமும் நல்லா இருக்கும். அது இல்லாம இரண்டாம் திருமணம் சார்ந்த விஷயங்கள், மறுமணம், அதுதான் மறுமணம்னு சொல்றோம், காதல் திருமணங்கள் கைகூடும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே நல்லது நடக்கும். உங்களுடைய ராசியும் பார்க்கறதுனால வெளியூர், வெளிநாடு இந்த மாதிரி சம்பந்தமான விஷயங்கள், படிப்பு சம்பந்தமான விஷயங்கள், வேலை சம்பந்தமான விஷயங்கள், வேலையில ப்ரமோஷன் சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாமே நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா இன்னைக்கு குரு பகவான் மட்டுமே. அப்ப இந்த குரு பகவான் ஏழாம் பார்வையை பார்க்கறதுனால அந்த தோஷமான இடத்த கூட சுபமா மாத்திடுறாரு. இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரை விசாகம், அனுசம், கேட்டை மூன்று நட்சத்திரங்கள். இந்த விசாக நட்சத்திரம் என்பது குருவுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவான் உங்களுடைய நட்சத்திரத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கும் பொழுது ஒரு கிரகம் நீசம் பெறுது அப்படின்னா 0% மதிப்பு. ஒரு கிரகம் ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா 100 மடங்கு பலனை தரும். ஒரு கிரகம் உச்சம் பெறக்கூடிய நிலை 200 மடங்கு பலனை தரும். ஆனா அவருடைய ராசியை அவரே பார்க்கறது, நட்சத்திரத்தை பார்க்கறதுனால ஒரு நன்மை உண்டாகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா உண்டு இந்த விசாக நட்சத்திரத்துக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அனுச நட்சத்திரம். அனுசம்ங்கிறது சனி பகவானுடைய நட்சத்திரம். ஆனா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு, சனியினுடைய தாக்கம் இருக்கு. இது இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான் சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சூட்சமமோ பிராணமோ இந்த மாதிரி நடந்தால் பிரச்சனை இல்லை அப்படின்னா பிரச்சனைக்கு வேலை இல்லை. அப்ப அந்த மாதிரி நடக்கக்கூடிய இடத்தையும் குரு பார்வை என்பது சுபமா மாத்துறதுக்கான தன்மை உண்டு இந்த அனுச நட்சத்திரத்துக்கும். கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் கோட்டை கட்டி ஆளணும் அப்படிங்கிறது ஒரு விதி. ஆனா கோட்டை கட்டி ஆழ்ந்தாலும் அது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கேட்டை நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். இந்த புதன் பகவான் உங்களுக்கு 8க்கும் 11க்கும் உள்ள அதிபதி. இந்த 11ஆம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவினுடைய பார்வை படுறதுனால அவர் அஸ்தமனம், புதன் அஸ்தமனமே ஆனாலும் அவருடைய பார்வை என்பது சிறப்பு. அதனால அவரு கோடி புண்ணியத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்காரு. குரு பார்த்தால் கோடி நன்மை, அந்த புண்ணியங்களை தேடக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்காரு. மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குருவானவர் இந்த அதாவது அவருடைய ராசி, அவருக்கு 3ஆம் இடமான மகர ராசி, அவருக்கு 11ஆம் இடமான கன்னி ராசி, இந்த மூன்று ராசியுமே பார்வையிடுறார்.
இந்த மாதிரி ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தில் அந்த குருவினுடைய பார்வை இருந்து சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில சாதகமா இருந்தால் அவருடைய கடைசி காலம் வரைக்குமே செல்வ செழிப்போடு வாழ்வார். அந்த செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வீடு, அலங்காரமான மாளிகை, வசிப்பிடங்கள், வாகன யோகங்கள், இந்த மாதிரி குழந்தை சம்பந்தமானது, குழந்தை பேரு, இதோட நல்ல செல்வ செழிப்போடு வாழ்வார். கஷ்ட நஷ்டங்கள் ஒருவருக்கு வந்து போகும், அது வந்து பெரிய விஷயம் கிடையாது. அதை கூட ஒரு துன்பத்தை கூட ஒரு இன்பமா மாத்திக்கக்கூடிய தன்மை நல்ல நேரம் இருந்தா உண்டு. அதைத்தான் நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ஒருவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன பண்ணினாலும் கடைசியில கொண்டு போய் வலிக்கு கொண்டு போய் கீழே கொண்டு போய் விட்டுரும். உச்ச நிலைக்கு ஏறி போனாலும் வலிக்கு கொண்டு கீழே விட்டுரும். அது அவருடைய கர்ம வினை. அவருடைய வாழ்க்கையில நீ செல்வந்தன் ஆகணும்னு விதி இருந்தா ஆவார், இல்லைன்னா இல்லை. முன் ஜென்மத்துல என்ன கர்மா எடுத்தோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இந்த பிறவியில நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாம் ஒரு பரிகாரம் மூலியமா அனுபவிச்சு அதை அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்யறது சனி பகவானுடைய வேலை. அந்த சனி பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கிறதுனால அதை ஒரு நல்லது கெட்டதை அனுபவிக்க வச்சு அந்த பரிகாரத்துக்குள்ள கொண்டு போயே தீருவார். இது கர்ம வினையும் ஒண்ணு. அப்ப அவரவருடைய கர்ம வினைகள் என்னவா இருந்தாலும் குருவினுடைய பார்வை என்பது சுபமான பார்வைங்கிறதுனால மாற்றங்கள் உருவாக வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.